சாதா டிவி தான், ஆண்ட்ராய்டு கிடையாது.
சாதா ஆண்ட்ராய்டு.
இதில் ஆண்ட்ராய்டு வந்து எவ்வளோ வரும்? இதே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுக்கு
இது ஆண்ட்ராய்டு உங்களுக்கு வந்து ஆறு ஐநூறு வரும். அதுக்கு நீங்கள் தேர்ட்டி டூ எடுத்துக்கலாம்.
ஆறாயிரம். தேர்ட்டி டூ தான் இதுக்கு ஆயிரம் போட்டு தேர்ட்டி டூ போயிடலாம்.
கூட ஒரு ஆயிரம் ரூபா போட்டோம்னா தேர்ட்டி
ஓகே. நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவினா எவ்வளோ ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட?
நாற்பத்தி மூணு பதினொன்று ஐநூறு பதினொன்றாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங்.
பதினொன்று பதினாயிரம் ஸ்டார்டிங். அது இது என்ன எவ்வளோ பெருசு டிவி இருக்குது?
இது வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி.
ஐம்பத்தஞ்சுண்ணே.
ஆமாம், கம்பெனி கம்பெனி வந்து பி சீரியஸு.
ம்
உங்களுக்கு இருபத்தி நாலு ஐநூறு.
இருபத்தி நாலு என்ன? ஹாய் ப்ரோஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இப்போ வந்து நம்ம தூத்துக்குடியில் வந்து இந்த ஹோம் தேட்டரு டிவி அதெல்லாம் வாங்கணும்னு தேடி அலைஞ்சு பார்த்தோம். அந்த பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போன வச்சுக்கோங்க, ரேட் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. சரி, நம்ம கொஞ்சம் பட்ஜெட்ல வாங்கலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். எங்கன்னா தூத்துக்குடியில வந்து பசங்க எல்லாருக்குமே பிடிச்ச காம்ப்ளெக்ஸ் தான். அங்க வந்து நிறைய கடைகள் இருக்கு. அதுல ஒரு கடைக்கு கூட்டு போறேன். அங்க ரேட் ரொம்ப கம்மியாகவும் இருக்கு, நல்ல குவாலிட்டியா பெஸ்ட்டாகவும் இருக்கு. நாங்க போயிட்டு உங்களுக்கு என்னென்னு அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இது வந்து நம்ம தூத்துக்குடியிலே ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இதுதான் காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. இங்க வந்து பசங்களுக்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குங்க. அவங்க அந்த ஜவுளி, ட்ரெஸ்ஸு, பெல்ட்டு இந்த மாதிரி நிறைய ஷாப் இங்க இருக்கு. இது இங்கதான் நம்ம எல்லாம் தெரியும் இந்த கடையை பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. தூத்துக்குடி பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட் வந்து இந்த காம்பவுண்ட் தான் அந்த கடை இருக்கு. இப்போ உள்ள போய் பார்த்துட்டு இருக்கோம் என்னன்னு. ரோஸ் அந்த கடையை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். அது எங்க இருக்குன்னா கரெக்டாக அந்த செப்பல் கடைக்கு ஆப்போசிட்ல தான் அந்த கடை இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா தூத்துக்குடி சொன்னால அந்த ஹோம் தேட்ரு டிவியில் அங்கே லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியும் கிடைக்கும். அந்த ஷாப் தான் நம்ம வந்திருக்கோம். போயிட்டு நான் பாய்ட்டு ஓனாக நான் கேட்கேன், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம போனால் கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்ச யாராவது ஒரு ஆள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. Okay bye.
இது வந்து five thousand four hundred வரும்.
Five thousand four hundred வருமா?
Five thousand four hundred வரும்.
ஓகே பாய்.
டிவியை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து தேர்ட்டி டூ வச்சுருக்கிறேன்.
ஆ ம்
சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து வச்சுருக்கிறேன்.
ஓகே பாய்.
அந்த மாடல் அந்த வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த
அந்த டிவி ஸ்டார்ட்.
ஓ, அந்த அந்த
மாடல் இன்னும் தேர்ட்டி டூவில் அதிகபட்சம் வந்து டென் தௌசண்ட் வரைக்கும் மாடல்ஸ் உங்களுக்கு ஆறு ஆறு அறநூறுல இருந்து ஆமாம் ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
ம் ஓ, ஸ்டார்டிங் நம்ம ஆயிரத்தி ஐநூறுலேருந்து டிவி ஸ்டார்ட் ஆகும். ஆறு அறநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே.
அதே மாதிரி வந்து ஃபார்ட்டி டூ இருக்குது. அதெல்லாம் வந்து பத்து ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ம் பத்து ஐநூறு
பத்து ஐநூறுல.
பத்து ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ம்
இதில் வந்து ஹோம் தேட்டரில் ரெண்டு மாடல் வரும். ஒன்று வந்து இந்தியன் ஐட்டம் வரும், இம்போர்ட்டட் ஒன்று வரும்.
அவங்க லேண்ட்ஸ்கேப் மட்டும் எடு.
இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்தியன் ஐட்டங்கள் உங்களுக்கு.
ஆ
ஓகே.
இது ஸ்டார்டிங் வந்து வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ரேட் உங்களுக்கு இது வரும்.
இதுவும் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று தானா?
அண்ட் ஃபைவ் பாயிண்ட் இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஒரிஜினல் கிடையாது. உங்களுக்கு அஞ்சு ஸ்பீக்கர் வந்து ஒன்றா பாடும் உங்களுக்கு.
ஒன்றா
இந்த மாதிரி மாடல்கள்லாம் வந்து உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று.
ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு சரௌண்டிங் நீங்கள் தனியாக கொடுக்கணும்னா அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸில் நீங்கள் சரௌண்டிங் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம் உங்களுக்கு. அண்ட் இது வந்து டவர் டைப்.
டவர்டு ஸ்பீக்கர்
இந்த மாதிரி இது டவர் டைப் உங்களுக்கு வந்து இது டென் இன்ச்சு சப்வூஃபர் ரெண்டு வரும், ரெண்டு ஸ்பீக்கர், ரெண்டு டியூட்டர் உங்களுக்கு வரும். நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கும். அவுட்புட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும் ஹை குவாலிட்டி வரும்.
இது எவ்வளோ பட்ஜெட் எவ்வளோ வரும்?
இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பதினொன்று ஐநூறு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வரும் உங்களுக்கு.
ஐநூறு.
ரெண்டு
ஓகே.
ஆ
அவுட்புட்டு பத்து பத்து இன்ச்சு சப் ஊஃபர் ரெண்டு உங்களுக்கு வரும்.
பத்து இன்ச்சு சப் ஊஃபர்.
பத்து சப்போர்ட் வந்துடும்.
சப் ஊஃபரில் பத்தில் வந்து ரெண்டு உங்களுக்கு வரும்.
ம்
ஒரு கார்ட்லெஸ் மைக் வரும், Bluetooth, pen driver, T V input, அப்புறம் வந்து வேல்டு எஃப்எம் இந்த மாதிரி இதுகளை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
வரும் மிக்சரில் இந்த மாதிரி
இதில்
அது எவ்வளோ வருது ரேட்டு?
ஐட்டங்கள் உங்களுக்கு இது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து ten point two எல்லாமே இது டென் பாயிண்ட் டூ.
Ten point two
அது சப் ஊஃபர் வந்து டபுள் டபுளாக உங்களுக்கு வரும்.
ஆ ஓகே.
Subwoofer double subwoofer, speaker எல்லாமே டபுள் டபுளாக உங்களுக்கு வரும் உங்களுக்கு.
ம் ஓகே ஓகே பாய்.
இது ஒரு மாடல்ஸ் உங்களுக்கு இருக்குது.
அது ப்ரைஸ் எவ்வளோ வருது?
இது வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு வரும்.
எட்டு ஐநூறு வரும்ண்ணா. ஓகே.
இது வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். இது வந்து twenty four inches T V.
ம் Twenty four inch TV நாலு
ஆமாம், நாலு எண்ணூறு உங்களுக்கு வரும்.
டுவெண்ட்டி ஃபோர்
எண்ணூறு.
நாலு எண்ணூறு வரும்.
ம் ஓகே பாய்.
சவுண்ட் பார் இருக்குது. இந்த இருக்கு பார்த்தீங்களா சவுண்ட் பாரு.
ஆ ம்
இது வந்து இது வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
six five.
Six thousand.
Five hundred.
Okay bye. இப்போ நம்ம ஸ்பீக்கர் வாங்கிட்டு போகிறோம்ல, சப்போஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நீங்களே பார்த்து கொடுத்துருவீங்க நம்மகிட்ட?
ம் கம்பெனி ரெண்டு ஐட்டம் வரும். சில கம்பெனி வாரண்டி கொடுப்போம்.
ஆ சரி.
கம்பெனி வாரண்டி வந்து கம்பெனிக்காரன் அட்டன் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஆ சரி பாய்.
சில ப்ராடக்ட் வந்து வித்தவுட்ல தான் வரும், வாரண்டி கேரண்டி இல்லாமல் வரும்.
ஆ ஓகே.
அது நானாவே ஓனாவே சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம நம்மளே பண்ணி கையில் வரும், பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்க. Okay okay, thank you bye. இப்போ என்ன வாங்க போகிறோம் மச்சான்? இப்போ ஹோம் தேட்டர் என்ன மாடல்
இந்த மாதிரி மாடல் வாங்கலாம்.
பாய்? இது வந்து போட்டு காட்டுறீங்களா?
ஆ போடும்.
சரி, பெஸ்ட்டாக நம்பி நம்ம எடுக்க வந்துருக்கோம்.
பார்க்கலாம், சொல்லுங்க.
நான் அதெல்லாம் சொல்லிட்டேன், நம்மளோட குவாலிட்டி நல்லா இருக்கும், நம்ம ரேட்டை பெஸ்ட்டாக பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்
அதான் எதிர்பார்ப்போம். நம்ம இதான் நான் அவங்களோட நான் ரெகுலர் தேடி வர கடை தான், அதெல்லாம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
ஆ ஆ இது
நான் ரேட் கரெக்டாக சொல்கிறேன், நீங்கள் நம்பி எடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ என்கிட்ட நாலு எண்ணூறு எடுத்துருக்கிறீங்க, இன்னொரு இடத்துல இதே ஒரு இருபத்தி நாலு கேட்டு பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் வரும் உங்களுக்கு, கேட்டு பாருங்க. இந்த ரேட்டு தர மாட்டேன், அது நான் சேலஞ்ச் பண்ணி அடிச்சு சொல்கிறேன். அதனால் நீங்கள் எதுவுமே நீங்கள் பார்க்கிங் பண்ண வேண்டாம். இந்த ரெண்டுக்குமே உங்களுக்கு கூட சொல்லி குறைக்கிறது வியாபாரம் இல்லை.
சரி, கூட சொல்லி குறைக்க வேணாம் பாய். ரெண்டும் சேர்த்து ஏதாவது ஃபைனலாக சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன், நான் கூட சொல்லி குறைக்கிறேன் ஓப்பனாக சொல்கிறோம்னா அந்த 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 நூல் பிடிச்ச மாதிரி தான் எனக்கு நல்லா இது ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும், அது ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ம்
நம்புங்க, சந்தோஷமா தான். இந்த மெட்ராஸ்லேருந்து போகிறோம்ல,
சரி, வீடியோ எடுக்க
ஆமாம், மெட்ராஸு கோயம்புத்தூர்
அது பேசுறது ஒன்று
சொல்லியிருக்காங்க.
எடுத்துட்டு ஆமாம்,
பேசிட்டு தானுப்பா. நேரில் போனால் வேற ரேட்டு சொல்கிறானுண்ணா. நிறைய ஆமாம் நிறைய வருது பரவாயில்ல, அது நம்ம இது பண்ணுற முடியாது நமக்கு.
மாறி இருக்காது. ம்
சவுண்ட் அவுட்புட் லுக் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. பக்கா இம்போர்ட்டடு. நீங்கள் வைக்கிறது வந்து வாய்ப்பு இருந்தால் ஊஃபர் வந்து கீழே வைங்க, இறக்கி
கீழே
ஊஃபர் கீழே.
தரையில் வைங்க.
ஆ ஓகே பாய்.
வச்சிங்கன்னா கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ஓகே.
இது லுக் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
லுக்கு நல்லா இருக்கு, பயங்கரமாக இருக்கு.
லைஃப் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளைண்ட் கிடையாது.
ம்
ஒரு பர்சன்ட் ஏதாவது உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்னா சொல்லுங்க, நான் நானே
சர்வீஸ் பண்ணுங்க.
ஓகே பாய். எவ்வளோ பாய் ரேட்டு? எவ்வளோ வருது ரேட் நம்மளுக்கு?
அஞ்சு நாலு எல்லாமே ரிமோட்டில் பார்க்கலாம்.
அஞ்சு நானூறு வருது. ஓகே, ரிமோட்டில் மாற்றிக்கலாம்.
நம்ம ரிமோட்டில் நீங்கள் மாற்றிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, ஆனால் இதில் எந்த ஆப்ஷனும் இல்லைண்ணா.
இதுலேயும் இதுலேயும் பாடிக்கலாம். அந்த இருக்குல்ல பிடிக்கணும்.
ஓ, அது
லாங்
ஒவ்வொரு ஸ்பீக்கர் தான் இருக்குல்ல, இதில் வந்து உங்களுக்கு வந்து சப் ஊஃபருக்கு தனியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், சென்டருக்கு பண்ணிக்கலாம், volume இது மாஸ்டர், இது மாஸ்டர் உங்களுக்கு.
okay okay. Centre volume இது வந்து ஃபுல்லாக குத்துறது மாஸ்டர் வால்யூம்.
அது மாதிரி ரியர் எல்லாமே பண்ணிக்கலாம்.
அப்போ இண்டிவிஜுவல் ஒரு ஸ்பீக்கர் கூட்டிக்கலாம் தனித்தனியாக, இண்டிவிஜுவல் கூட்டிக்கலாம் speaker.
ஃபைவ் பாயிண்ட் ஒவ்வொன்றும் தனித்தனியாக குடிக்கலாம் குடிக்கலாம். அப்புறம் வந்து five point one output வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா,
Five point one output.
அஞ்சு ஸ்பீக்கர்.
தனித்தனியாக அஞ்சு ஸ்பீக்கர் அவுட்புட் வந்து இது ஒரிஜினல் உங்களுக்கு. அந்த நான் அப்புறம் காட்டின பார்த்தீங்கன்னா டெல்லி அதே ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு சொல்லி விற்பாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் அதில் வந்து அந்த சரௌண்டிங் வராது. இது ஆனால் ஆப்ஷன்ஸ் இன்புட் நீங்கள் கொடுக்கணும், டிவிடி பிளேயர் வந்து கொடுக்கணும்.
இது டிவிடி பிளேயர்லேருந்து கொடுத்தா அந்த மாதிரி கொடுத்தா ஃபைவ் பாயிண்ட் ஒன்று வரும்.
ஆமாம், கொடுத்தீங்கன்னா வரும். இப்போ தனியாக வந்து டிவிடி பிளேயர் அதுக்கு தனியாக தனி தனியாக பாக்ஸ் கூட வருது.
பின்ன Okay okay
Five point one box வருது, அது மூலமாகவும் நீங்கள் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
டிவியில இருந்து அந்த பாக்ஸில் கொடுத்து அது மூலமாக கொடுக்கலாம். அது ஆக்ஸ் டிவி ஆக்ஸ் தூக்கி அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் டிகோட்டரில் கொடுத்து அதுலேருந்து இது கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
டிவிக்கு ஆக்ஸ் கொடுத்துக்கலாண்ணா. கொடுத்துட்டு அதுலேருந்து இதை கொடுத்துக்கலாம்.
அது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக உங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
Okay okay.
உங்களுக்கு பேஸ் மட்டும் துண்டாக கேட்கணும்னா மற்ற ஸ்பீக்கரோட அவுட்புட்டை மைனஸ் பண்ணி வச்சுங்க.
எல்லாம் அவுட்டாக குறைக்கணும்.
மைனஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு பேஸ் மட்டும் போடும்.
குறைஞ்சா பேஸும் கொஞ்சம் நல்லா தனியாக கிடைக்கும்.
ரெண்டாவது அதை கரெக்டான குவாலிட்டி நீங்கள் பார்க்கணும்னா ஊஃபரை இறக்குங்க.
போல
தரையிலையோ இல்லை முட்டுக்கு கீழேயோ இறக்குங்க.
ஓகே ஓகே.
இறக்குங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது அங்கிட்டு பக்க பக்கம்லாம் மாட்ட வேண்டிய அவசியம் இல்லை, சுற்றி வச்சாலே போதும், கேட்க அழகா இருக்கும்.
சுற்றி வச்சா சரௌண்டிங் கிடைச்சிரும்ண்ணே, சரௌண்டிங் கிடைச்சிரும்.
ஏன்னா இப்போ நிறைய இப்போ இது வந்து அவுட்புட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட்புட் இப்போ வரதில்லை நமக்கு,
ஆமாம்,
ஆமாம்,
எல்லாமே ஸ்டீரியோ அவுட்புட்டுங்கிறதுனால பக்கத்தில் சுற்றி சுற்றி நீங்கள் வச்சாலே போதும்.
ஸ்டீரியோ.
இறக்கி வைங்க, இறக்கி வச்சு கேட்டு பாருங்க, அவுட்புட் பக்கா வரும்.
இதில் பேஸ் மட்டும் ஏற்றுறது எப்படி?
நல்லா இருக்கும்.
இந்த இருக்குல்ல, இது வந்து சப் ஊஃபர்னு லைன் இருக்குல்ல, இது ப்ளஸ் மைனஸு,
Sub
okay okay
இது
okay
okay.
Minus, இது ப்ளஸ்ஸு.
ஆ, மற்ற எல்லாத்தையும் குறைச்சிட்டு ஆமாம்.
அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் ப்ளஸ் மைனஸு. பேஸை மட்டும் தனியாக நீங்கள் ஏற்றிக்கலாம்.
ம்,
பேஸ் பத்து வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வரும்.
okay bye.
Okay.
இது அவுட்புட், ஒரு பேஸ் அவுட்புட் பார்க்கணும்னா இதில் ஒரு பா சாங்ஸ் வச்சுருக்கேன், இதில் பாருங்க தெரியும்.
ம்
இது எஃப்எம் மட்டும் ஒரு தடவை செக் பண்ணுங்க.
எஃப்எம் உள்ள வராது.
உள்ள
லைட்டை செக் பண்ணி பாருங்க பார்ப்போம்.
சிக்னல் கிடைக்க மாட்டேங்குதுண்ணே இங்க.
ஒரு தடவை மட்டும் சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
டியூன் பண்ணி பாருங்க. எஃப்எம் அந்த நான் சொல்கிறேன் வேர்ல்டு எஃப்எம் அதுதான் பெஸ்ட் உங்களுக்கு.
அது ஆப் வேணா ஏற்றிக்கிட்டு வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
ஸ்கேனிங் ஆப்ஷன் எதில் இருக்குது?
ஆமாம், இந்த இதான் அந்த எஃப்எம் போட்டு விடுங்க.
பாய், இது வாரண்டி எதுவும் உண்டா?
அதாவது வந்து அவன் கம்பெனி வாரண்டிலாம் அவங்க கொடுக்கறது இல்லை.
ம்
மொதல் ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நான் ஃப்ரீயாக பண்ணுறேன்.
ஃப்ரீயாக பார்த்து ஆறு மாதத்துக்குள்ள.
அது அந்த பில்லுலேயே மென்ஷன் பண்ணிடுவீங்களா?
ஓகே
எதுனா ஆமாம், ஒன்று நீங்கள் நான் பின்னாடி ஒரு டேட் மட்டும் போட்டு டேட்டு ஒரு டேட்டை போட்டுட்டு நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. சரி
ஓகே ஓகே பாய்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு எப்போ கம்ப்ளைண்ட்னாலும் இவர்கிட்ட கொடுத்துருவேன்.
ஆமாம், நம்ம வந்து நானே வந்து பார்த்துக்கிறேன்.
இவர்கிட்ட கொடுத்துருவேன், நான் பண்ணி கொடுக்குறேன்.
சரி.
ஏன்னா உங்களை கூட மறந்துடுவேன், எனக்கு ரெண்டு ஞாபகம் இல்லை.
சிறப்பாக பண்ணிடலாம் முடிஞ்சா.
அவரை கூப்பிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
ஓகே
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வராதுங்க.
ஆ
அனுபவத்தில்
மேக்ஸிமம் வராது.
ம்,
சவுண்டும் பெஸ்ட்டு உன வேற லெவலில் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பர்சன்ட் உங்களுக்கு வந்தாலும் அப்போ நானே பிரிச்சு வைக்கிறேன்.
ம்
டிவியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்க்ரீனை மட்டும் பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
டீ வாங்கும்போது
ஸ்க்ரீன் தான் சரி, அதான் அது அது ரேட்டு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அது மூணு வருஷத்துக்கு பிரச்சனை இருக்காது.
இருக்கேன்.
அது எப்படி முடிவடையாமல் இருக்கும்?
எதுவும் உடையாம இருக்கும், உடைய தானே செய்யும். அது ஃபேக்காக தான் பண்றாங்க.
பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கேன்.
ஃபேக்காக தான் பண்ணுறாங்க.
நானும் அதை யோசித்தேன், இந்த சுத்தி வச்சு அடிக்காங்க, ஜேசிபி வச்சுல ஏத்துறாங்க.
நான் தான் கேட்கேன், நீ உனக்கு எதுவும் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கா, எதுவும் வேலை
அப்படியா?
ஒரு சில வீடியோ
இருக்கான்னு.
ஆ
பார்த்தேன், அது சும்மா மக்களை வந்து இது பண்றதுக்கு தானே.
இருந்தேன்னா நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குடி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கூட்டு போகணும்.
இல்லை, அது யாரும் நம்ப மாட்டாங்களா? அந்த இந்த
ஆமாம்.
ஆமாம்.
அஞ்சு அஞ்சு ஸ்பீக்கர் லைன் உங்களுக்கு.
Okay Okay.
ஆ okay bye.
இந்த இது ஃபுல்லாக வந்து ஃபைவ் பாயிண்ட் லைன். இது டிவி இன்புட் உங்களுக்கு, இது எஃப்எம் உங்களுக்கு,
ம்
எஃப்எம் போடு
எஃப்எம் இன்புட் உங்களுக்கு.
இல்லை, ஆக்ஸு நம்ம அந்த டீகோடர் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாண்ணே.
அண்ட் இதுக்கு அதுக்கு இன்னைக்கு இதில் யூஸ் பண்ணணும், டைரக்ட் இதில் கொடுக்கணும் உங்களுக்கு.
அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் இது யூஸ் பண்ணலாம்.
அந்த டீ கோடர் அது போட்டிங்கன்னா டைரக்டாக அந்த டிவிலேருந்து ஆக்ஸ் டி கோடர் இருக்கு, அதுலேருந்து அவுட்புட் எடுத்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் கொடுத்தீங்கன்னா சரௌண்டிங் வந்துடும்.
ஓ, டேரெக்டாக ஃபைவ். ஓ, அதுலேருந்து அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சரிங்க.
இது அந்த லோக்கலில் வராது. ஆனால் ஆனால் நிறைய பேர் வந்து அது ஃபைவ் பாயிண்ட் நினச்சி வாங்கிட்டு போயிருக்காங்க.
லோக்கலில் வராது. வா.
நான் கஸ்டமர்கிட்ட கரெக்டாக சொல்லிடுவேன், இது
சொல்லிடுவீங்கண்ணே.
ஆமாம்.
லோக்கல், இது இம்போர்ட்டட்னு கரெக்டாக.
ம் அது மூணு ஐநூறுரூவா போய் அது இந்த அந்நேரம் பார்த்துட்டு போனோம் நாங்கள்.
இது அது மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு
அது வந்து டூ பாயிண்ட் ஒன்று தானே.
ஸ்டார்டிங்
அதில் ஸ்டார்டிங் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாலேருந்து போடுவாங்க.
அதுலேருந்து இருக்கா ஆயிரத்தி ஸ்பீக்கரு?
ஆ போடுவாங்க.
இப்போ இந்த கம்ப்யூட்டர் மாடல் ஸ்பீக்கர் எவ்வளோ வருது? அந்த கம்ப்யூட்டர் இந்த ஊஃபோர்டு வச்சு போடுவாங்க தெரியுமா ஸ்பீக்கர்? அது
நம்ம அதுக்கு வந்து குறைஞ்சி முந்நூற்றம்பது ரூபா வந்துடும்.
முந்நூற்றம்பது ரூபாய்.
முந்நூற்றம்பது.
எங்கள் அத்தை ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் கேட்டு சொல்லட்டுமா?
ஆ ஆ சொல்லுங்க.
அது வேணா. ம் அது ஊஃபர் வருமா இல்லை உங்கள் இதில்?
அதெல்லாம் பல வெரைட்டி. அந்த ஊஃபர் வந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு போடுவோம்.
எவ்வளோ போய் ஊஃபர் எவ்வளோ வரும்?
ஊஃபர்னா ஆய ஆயிரத்தி இரநூறு இந்த ரேஞ்சில் வந்து வரும்.
ஆயிரத்தி ஐநூறு ரேட்டில் எடுத்துடலாம்.
குறைஞ்சது வந்து எழுநூற்றம்பது எண்ணூறுலாம் எண்ணூறுலாம் வரும்.
எடுக்கலாம். ஓகே ஓகே அதான் கேட்டு சொல்லுவாங்க, வேணும் கேட்டாங்க.
ஆ சொல்லுங்க.
அது இல்லை கம்ப்யூட்டர் வாங்கிக்காங்க முதல்ல ஸ்பீக்கர் இது. ஊ நான் ஸ்டூடியோ ஊ வச்சிருக்கேனா?
சாதாரணமாக அந்த sound bar, Bluetooth sound bar இருக்கு பார்த்தீங்களா, அதுவே போதும்.
ஆமாம், அதே நல்லாயிருக்கும்.
ப்ளூடூத் சவுண்ட் பார் அதுவே கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் யூஸ் அண்ட் த்ரோ உங்களுக்கு நம்ம சர்வீஸ்லாம் பண்ண முடியாது.
ம்
பின்னாடி கம்ப்ளைண்ட்னா அப்படி மாற்றுற மாதிரி தான்.
ஓகே, அவனை கேட்டு நெக்ஸ்ட்டு வரேண்ணே. அவங்க கேட்டிருக்காங்க, அதான் சரி உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு பார்த்தோன்னே.
ஆப் என்ன ஆப்பு?
Radio card Radio
Radio Kong.
அது
அதை கனெக்ட் பண்ணிட்டு இதில் பேர் பண்ணிடணுமா?
ஆ பேர் பண்ணுங்க. இது இந்த மாடல் சக்ஸஸ்ஃபுல் மாடல். கம்ப்ளைண்ட்லாம் நான் அடிக்கிறீங்களா அட்டன் பண்ணலாம் கிடையாது.
ம் சாதா டிவி தான், ஆண்ட்ராய்டு கிடையாது.
ஓகே.
சாதா ஆண்ட்ராய்டு.
இதில் ஆண்ட்ராய்டோட வந்து எவ்வளோ வரும்? இதே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுக்கு
இது ஆண்ட்ராய்டு உங்களுக்கு வந்து ஆறு ஐநூறு வரும். அதுக்கு நீங்கள் தேர்ட்டி டூ எடுத்துக்கலாம்.
ஆறாயிரம்.
கூட ஒரு ஆயிரம் ரூபா போட்டோம்னா தேர்ட்டி
தேர்ட்டி டூ தான் இதுக்கு. ஆயிரம் போட்டு தேர்ட்டி டூ போயிடலாம். ஓகே ஓகே,
ஆனால் தேர்ட்டி டூவில் ஏழாயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுத்தால் நல்லாயிருக்கும் மினிமம்.
ஏழரைக்கு மேலே போனீங்கன்னா
ம் நல்லாயிருக்கும்.
ஏழு நல்லா இருக்கும்.
கேட்கறது நல்லா இருக்கும், பார்க்குறது நல்லா இருக்கும்.
இது எல்இடி தானே பாய்?
எல்லாமே கேட்கும்.
எல்இடி தான். நார்மலாக நம்ம டேரெக்டாக அந்த டிஷ்ஷுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்ல? டேரெக்டாக டிஷ்ஷுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்ல?
சரிங்களா? தாராளமாக டிஸ்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம கம்ப்யூட்டருக்கு நம்ம இதுக்கு மானிட்டராக யூஸ் பண்ண
ஹெச்டிஎம்ஐனா
ஆ
யூஸ் பண்ண
அந்த
கம்ப்யூட்டர் மானிட்டர்ஸ் பண்ணிக்கலாமா வேணா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம இதுக்கு கேமராக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹெச்டிஎம்ஐ போர்ட்டெல்லாம் இருக்கா?
எல்லாமே வந்துடும். ஹெச்டிஎம்ஐ போர்ட் வந்துடும், ஏவி இன்புட் வந்துடும், அப்புறம் விஜி அவுட்புட் வந்துடும், ஆக்ஸ் இன்புட் வந்துடும், ஆக்ஸ்
பென்ட்ரைவ் அதை மாதிரி போடுற மாதிரி இருக்கும்.
ஆக்ஷன்.
அவுட்புட் வந்துடும், விஜி அவுட்புட் வந்துடும்.
ம்
ஓகே ஓகே.
அது போக
பென்ட்ரைவ் போட்டுக்கலாம்.
பென்ட்ரைவ் கொடுக்கலாம்.
ஓகே பாய்.
ஸ்டாண்டு இந்த இந்த இது மட்டும் தானே?
அதுதான் ஸ்டாண்டர்ட்.
செவுத்துல மட்டும் பண்ணால் தனியாக வாங்கணுமா?
சோத்துல மட்டும் நான் தனியாக எடுத்துக்கலாம்.
Okay bye.
லைஃப் நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டு மூணு நாலு வருஷம் ஒரு வாரத்தில் கிடக்கும்.
நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவினா எவ்வளோ ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட?
நாற்பத்தி மூணு பதினொன்று ஐநூறு பதினொன்றாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங்.
பதினொன்று பதினாயிரம் ஸ்டார்டிங். அதோட பெருசு இருக்கா நம்மகிட்ட?
அதுக்கு பெருசு ஐம்பது வரும், ஐம்பத்தஞ்சு வரும் உங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே.
அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு தான்.
ஆ ரேட் வரும்.
ஆமாம், ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஸ்டார்ட் ஆகும். இது என்ன எவ்வளோ பெருசு டிவி இருக்குது?
இது வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி.
ஐம்பத்தஞ்சுண்ணே.
ஆமாம், கம்பெனி கம்பெனி வந்து பி சீரியஸு.
ம்
உங்களுக்கு இருபத்தி நாலு ஐநூறு.
இருபத்தி நாலு என்ன
கம்பெனி ரொம்ப நாளாக பண்ணுறேன் இந்த ஐட்டம் பண்ணுறேன்.
நல்லா இருக்குண்ணே டிவி.
கம்பெனி ரொம்ப
நல்லாயிருக்கும்.
ம் சப்போஸ் நீங்களே பார்த்து கொடுத்துருவீங்களா இருக்கட்டும் வாரண்டி?
ஆமாம், இது ஃபால் நம்மளே பார்த்துக்கலாம்ண்ணா.
Okay bye.
அதாவது வித்தவுட்டுங்கிறதுனால செலவுகள் எதுனா நம்ம பா நீங்கள் பார்த்துக்கிடணும்.
ம் ஓகே பாய்.
சர்வீஸ் நம்ம ஃப்ரீயாக பார்த்துக்கணும்.
சரி ஓகே பாய்.
இதுக்கு யூஎஸ்பி தான் கனெக்ட் பண்ணி காட்டுறீங்களா?
ஆமாம், எஸ் மேடம், பென்ட்ரைவில் காட்டணும்.
ரெண்டில் போட்டு
ரிசல்ட் அருமையாக இருக்கும். டிவி குவாலிட்டி பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா தொட வேணாம்.
ஆ ஆ
சுவிட்சை போட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு படம் வந்துடும்.
டிவி வந்துடும்.
டிவி வந்து அந்த மாதிரி உங்களுக்கு அது செட்டப் பண்ணி சர்வீஸ் வந்து சர்வீஸ் இதுனா உங்களுக்கு நான் ஃப்ரீயாக பார்த்து தரேன்.
ஓகே ஓகே
ஸ்பேர் எதுவும் போச்சுன்னா வாங்கி தரேன்.
ஓகே ஓகே பேப்பர் இருக்குது தானே இல்லையா?
உங்களுக்கு இந்த இருக்கு பேப்பர் Paper.
ஆ, பேப்பர் அப்படியே இருக்குது.
Okay, thank you bye.
ஆ நன்றி நன்றி.
Okay ஆ வா. உடனே நாங்கள் ஹோம் தேட்டரும் டிவி வாங்கிட்டு வந்துட்டோம். இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எனக்கு ஷாப் நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஷாப்பை ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். Thank you.